வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஹிந்து மத புராண இதிகாசங்களின்படி மகாபாரத காலகட்டத்தில் உயிரோட வாழ்ந்துமே மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்காத ரொம்பவே சக்தி வாய்ந்த பத்து மாவீரர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்க போகுது, அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி சுவாரஸ்யமான ஆன்மீக சம்மந்தப்பட்ட வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த வீடியோவில் நம்ம பத்தாவது இடத்துல பார்க்க போகிற மகாபாரத காலகட்டத்தில் உயிரோட வாழ்ந்துமே மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்காத மிக சிறந்த மாவீரர் ஏகலைவன். இந்த ஏகலைவன் எதனால் மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்கலன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதை சுருக்கமாக இப்போ நம்ம பார்க்கலாம். மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் துரோணாச்சாரியார் குருவாக இருந்து எல்லா விதமான வித்தைகளையுமே கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். அந்த சமயத்தில் ஏகலைவனுமே பார்த்துட்டிங்கன்னா துரோணாச்சாரியார் கிட்ட வந்து தனக்கும் வில் வித்தையை கற்றுக் கொடுக்கணும்னு கேட்குறாரு. ஆனால் துரோணாச்சாரியார் அவர் வந்து ஒரு வேடன் அப்படின்ற காரணத்தினால அவருக்கு வந்து என்னால் கற்றுக் கொடுக்க முடியாதுன்னு அவரை திருப்பி அனுப்பிடுறாரு. அப்படி போனாலுமே தொடர்ந்து பஞ்ச பாண்டவர்களுக்கு துரோணாச்சாரியார் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை பார்த்து அதை அப்படியே வந்து இந்த ஒரு ஏகலைவன் ஒரு குகையில் வந்து தொடர்ந்து பயிற்சி எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் துரோணாச்சாரியார் மாதிரியே ஒரு சிலையை உருவாக்கி அந்த சிலையவே தன்னுடைய குருவாக ஏற்றுக்கிட்டு எல்லா வித்தைகளையுமே முறைப்படி கற்றுக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாள் பஞ்ச பாண்டவர்கள் வந்து காட்டுக்கு வேட்டைக்கு போகிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாய் வந்து அவங்கள துன்புறுத்திட்டு இருக்கு. அதனால் அதை துரத்தி விட்டுறாங்க. அப்படி போகிற நாய் வந்து ஏகலைவன் கிட்ட போய் அவனையுமே பார்த்தீங்கன்னா துன்புறுத்துது. இதனால் கோபமடைஞ்ச ஏகலைவன் பார்த்துட்டிங்கன்னா அதோட வாயை வந்து அம்பை வச்சு தச்சு அனுப்பிடுறாரு. இதை பார்த்தவொடனே அர்ஜுனருக்கு வந்து தூக்கி வாரி போட்டுடுது. ஏன்னா இப்படி ஒரு வித்தையை செய்கிறவன் கண்டிப்பாக தன்னுடைய குருவுக்கு இணையான சக்தியோடவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துரோணாச்சாரியார் கிட்ட இந்த விஷயத்த சொல்றாரு. துரோணாச்சாரியார் இந்த ஒரு அம்பை வந்து யார் பயன் இப்படி பயன்படுத்தியிருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக காட்டுக்குள்ளே போறாரு. அங்கே தான் வந்து ஏகலைவனா பார்க்குறாரு. ஏகலைவனுமே தன்னுடைய குருவை சந்தித்த சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு தங்களுக்கு குருதட்சணையாக என்ன வேணும் அப்படின்னு கேட்டவுடனே அப்போ வந்து துரோணாச்சாரியார் வேற வழி இல்லாமல் உன்னுடைய வலது கை பெருவிரலை வந்து கொடுத்துடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏன்னா வலது கை பெருவிரல் இருந்தால் மட்டும்தான் சரியாக வந்து அம்பை எய்ய முடியும். அதனால் வேற வழி இல்லாமல் தன்னுடைய குரு கேட்டதுக்காக ஏகலைவனும் தன்னுடைய வலது கை பெருவிரலை கொடுத்துட்டாரு. அப்படி கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஏகலைவனுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத பெருசாக எந்த ஒரு மகாபாரத கதையிலையும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் சில பதிப்புகளில் வந்து சில கதையை சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா தன்னுடைய வலது கை பெருவிரலை இழந்ததுக்கு அப்புறம் கூட இந்த ஏகலை வந்து இடது கை மூலமாக பார்த்துட்டிங்கன்னா அம்பு எப்படி எய்யறது அப்படிங்கிறதுக்கு கற்றுக்கிறாரு. ஏன்னா அர்ஜுனர் வந்து ரெண்டு கையிலுமே வந்து அம்பெறியக்கூடிய ஒருத்தராக சொல்லப்பட்டிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இருட்டில் கூட அவரால் வந்து தெளிவாக குறி வைக்க முடியும். அவருக்கு இணையான ஒரு மாவீரனாக தான் ஏகலைவனையும் சொல்லியிருப்பாங்க. அதனாலே ஏகலைவன் பார்த்துட்டிங்கன்னா இடது கையால் எப்படி வந்து அம்பை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டு தன்னோட நாட்டுக்கு வந்து போகிறாரு. அப்படி போனதுக்கு அப்புறமா கூட தொடர்ந்து கடுமையான பயிற்சி எடுத்து அதன் மூலமாக பார்த்துட்டிங்கன்னா தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஏகலைவன் காட்டினுடைய அரசனாக இருக்கிறவருடைய மகனாக தான் சொல்லப்பட்டிருப்பாரு.
அதனாலேயே பார்த்துட்டிங்கன்னா இவர் தன்னுடைய தந்தை இறந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய நாட்டையும் தன்னுடைய மக்களையுமே காப்பாற்றுறதுக்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணிச்சுக்கிட்டாரு அப்படின்னு மகாபாரதத்தில் ஒரு பதிப்பில் சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் குறிப்பிட்ட சில கதைகளின்படி பார்த்துட்டிங்கன்னா இவர் சால்வ நாட்டு மன்னனுடைய படையில சேர்ந்து கிருஷ்ணருடைய ஒரு மிகப்பெரிய போரில் வந்து கலந்துக்கிட்டாரு. அந்த போரில் கிருஷ்ணருடைய படைகளை தொடர்ந்து இவர் துவம்சம் பண்ணதுனால கிருஷ்ண பகவான் இவரை வந்து கொன்னுட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் சில கதைகள் சொல்லப்பட்டிருக்கு. எது எப்படி இருந்தாலுமே இந்த ஒரு ஏகலைவன் பார்த்துட்டிங்கன்னா மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்கிறதுக்கான எல்லா திறமைகளும் இருந்துமே பார்த்துட்டிங்கன்னா ஒரு புறக்கணிக்கப்பட்ட மாவீரனாகவே மாறிட்டார். ஒருவேளை இவர் பஞ்ச பாண்டவர்களுக்கு ஆதரவாக தன்னுடைய சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை எடுத்துட்டு போருக்கு வந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக பாண்டவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு பார்த்துட்டு இருந்திருப்பாரு. அதனால தான் இந்த ஒரு ஏகலைவன் மகாபாரதத்தில் கலந்துக்கிறதுக்கான எல்லா விதமான சக்தியும் இருந்தும் கலந்துக்கல அப்படின்னு இவருக்கு பத்தாவது இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்த வீடியோவில் நம்ம ஒன்பதாவது இடத்துல பார்க்க போகிற மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்காத மிகவும் சக்தி வாய்ந்த மாவீரர் யார் அப்படின்னா திருதராஷ்டிரர். இந்த திருதராஷ்டிரர் தான் பஞ்ச பாண்டவர்களுடைய பெரியப்பாகவும் அதே நேரத்தில் கௌரவர்களுடைய அப்பாவாகவும் சொல்லப்பட்டிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இவருமே வந்து ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு மாவீரரை தான் பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் சொல்லப்பட்டிருப்பார். இவருடைய பலத்தை பற்றி தெளிவாக சொல்லணும் அப்படின்னா பஞ்ச பாண்டவர்கள் வந்து கௌரவர்கள் எல்லாரையுமே கொன்னதுக்கு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அஸ்தினாபுரத்தினுடைய அரண்மனைக்கு வந்து வந்திருப்பாங்க. அந்த சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா பீமன் தான் தன்னுடைய நூறு பசங்களை கொன்னா அப்படிங்கிற கோவத்தில் வந்து திருதராஷ்டர் பீமனை வந்து தன்னுடைய கையாலேயே கொல்லணும்னு அதுக்கான சரியான வாய்ப்பு காத்துட்ருப்பாரு. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா பீமனுமே வந்து பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி வந்து நிற்பார். அந்த சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு திருதராஷ்டர் தன்னுடைய ரெண்டு கையாலேயே பீமனை நெருக்கி கொன்னுடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கட்டி பிடிக்க போகிற மாதிரி போவார். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ண பகவான் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பலம் வாய்ந்த அதே நேரத்தில் ஒரு கடினமான இரும்பால் ஆன ஒரு சிலையை கொண்டு வந்து இதுதான் அவங்க பீமன்னு சொல்லி திருதராஷ்டர்கிட்ட கொடுத்துடுவார். இதனாலே பார்த்துட்டிங்கன்னா தான் மேலே இருந்த எல்லா கோவத்தையுமே வந்து இந்த ஒரு திருதராஷ்டர் வந்து அந்த சிலை மேலே காமிச்சிடுவார். அப்படி காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா இரும்பால் உருவாக்கப்பட்ட ஒரு கனமான சிலையவே தன்னோட ரெண்டு கையால் அப்படியே நசுக்கிய உடைச்சி தூள் தூளாக்கியிருப்பார். அந்த அளவுக்கு இந்த திருதராஷ்டர் கிட்ட பலம் இருக்கு. ஒருவேளை இந்த திருதராஷ்டர் மட்டும் மகாபாரத யுத்தத்தில் தன்னுடைய மகன்களை காப்பாற்றுறதுக்காக மட்டும் போரில் இறங்கியிருந்தார் அப்படின்னா பீமரால் கண்டிப்பாக வந்து அவருடைய நூறு மகன்களை தொட்டிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு பலம்ங்கிறது திருதராஷ்டர் கிட்ட இருக்கு. அப்படி இருந்தும் எதனால் இவர் வந்து போரில் கலந்துக்கல அப்படின்னா குறிப்பாக சொல்லணும்னா இவருக்கு வந்து கண்ணு தெரியாது. பிறவிலேயே பார்த்துட்டிங்கன்னா இவருக்கு வந்து பார்வை அப்படிங்கிறது கிடையாது. அதனால தான் இவர் வந்து மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மகன்கள் பண்ணது தப்புன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை இவர் வந்து யுத்த காலத்துக்கு போகிறார் அப்படின்னா அங்கே ஏற்படக்கூடிய சேதத்தை பார்த்து மனசு வருத்தப்படுவார் அப்படிங்கிறதுக்காகவும் இவர் போரில் கலந்துக்காமல் தடுத்திருப்பார். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா வியாசர் வந்து இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஒரு திருதராஷ்டிரர் சந்திக்கிறதுக்கு வந்திருப்பார். ஆனால் அந்த சமயத்தில் வந்து நான் வந்து கொஞ்ச நேரம் மட்டும் இந்த ஒரு போரை வந்து பார்க்கறதுக்கான ஞான திருஷ்டியை வந்து உனக்கு தரேன், அதை பயன்படுத்தி நீ வந்து இந்த போரை பார்க்குறேன்னு கேட்டதுக்கு என்னால் வந்து இந்த போரை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பருக்கு பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒரு ஞான திருஷ்டியை கொடுக்க சொல்லி அவர் மூலமாக பார்த்துட்டிங்கன்னா இந்த போரில் நடக்கிற விஷயங்களை வந்து தொடர்ந்து இந்த ஒரு திருதராஷ்டிரர் தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். இந்த மாதிரி குறிப்பிட்ட சில காரணங்களால தான் பார்த்தீங்கன்னா திருதராஷ்டிரருமே இந்த ஒரு மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்கல. ஆனால் இவருமே பலம் வாய்ந்த ஒரு மாவீரர் தான். கலந்துட்டு இருந்தால் கண்டிப்பாக தன்னுடைய மகன்களை பீமனை தொடக்கூட விட்டுருக்க மாட்டார். அடுத்து இந்த வீடியோவில் நம்ம எட்டாவது இடத்துல பார்க்க போகிற மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்காத ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மாவீரர் யார் அப்படின்னா கிருஷ்ணருடைய மச்சானாவும் அதே நேரத்தில் கிருஷ்ணருடைய மனைவியுடைய அண்ணனா, அதாவது ருக்மணியுடைய அண்ணனா சொல்லப்பட்டிருக்க ருக்மி அப்படின்ற ஒருத்தர் தான். இந்த ருக்மி பார்த்துட்டிங்கன்னா மகாபாரதத்தில் மிக முக்கியமான ஒருத்தர் இருந்தாலுமே இவர் மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்கவே இல்லை. அதுக்கான காரணம் ரொம்பவே பெருசு, சுருக்கமாக சொல்கிறேன். அதாவது ருக்மி பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நிறைய அஸ்திரங்களை பார்த்துட்டிங்கன்னா மகாபாரத காலகட்டத்தில் வச்சுருந்தார். ஆனால் கிருஷ்ண பகவான் தன்னுடைய தங்கையை கடத்தி கொண்டு போகும்போது அதை தடுக்கிறதுக்காக பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு ருக்மி வந்து கிருஷ்ணர் கூட போரிடுவார். ஆனால் அந்த போரில் பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் ரொம்ப எளிமையாகவே ருக்மியை வந்து தோக்கடிச்சிடுவார். தோக்கடிச்சது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவரோட தலையை மொட்டை அடித்து அவமானப்படுத்திடுவார். இதனாலேயே வந்து இவர் எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ருக்மி பார்த்துட்டிங்கன்னா தன்னுடைய நாட்டை விட்டு வெளியில் போய் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை தனக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு குரு வேணும் அப்படின்னு தேடிட்டு இருப்பாரு. அப்படி இவர் தேடிட்டு இருக்க சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா துருமான் மகரிஷி அப்படின்ற ஒரு மாவீரர் இருந்தார். இந்த ஒரு மகரிஷிக்கு பார்த்துட்டிங்கன்னா துரோணர் அப்படிங்கிற இன்னொரு பெயருமே இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு துருமான் மகரிஷி பார்த்துட்டிங்கன்னா இமயமலை சாரலில் பார்த்துட்டிங்கன்னா தன்னுடைய ஆசிரமத்தை அமைச்சு அங்கே வந்து தொடர்ந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ போயிட்டு இந்த ஒரு ருக்மி பார்த்துட்டிங்கன்னா அந்த துருமான் கிட்ட போயிட்டு தனக்கு எல்லா விதமான அஸ்திர சாஸ்திர வித்தைகளையுமே சொல்லி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து இவர் மேலே ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது, இவன் வந்து தொடர்ந்து இந்த ஒரு பயிற்சி எடுத்துப்பானான்னு சொல்லிட்டு அதனால் பார்த்துட்டிங்கன்னா இவருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கடுமையான பயிற்சிகளை வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த கடுமையான பயிற்சிகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ருக்மி வந்து முழு மனசோட ஏற்றுக்கிட்டு முழு ஈடுபாடோட செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா எல்லா விதமான சக்தி வாய்ந்த அஸ்திரங்களையுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு திறமை அப்படிங்கிறது இந்த ஒரு ருக்மிக்கு கிடைச்சிருது. இவரால் பிரம்மாஸ்திரத்தை கூட பயன்படுத்த முடியும் அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஏகப்பட்ட ஆயுதங்களை வந்து இந்த ஒரு ருக்மிக்கு துருமான் மகரிஷி அதாவது துரோணர் வந்து கொடுக்குறாரு. அப்படி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இவரோட திறமையும் அதே நேரத்தில் விடாமுயற்சியும் பாராட்டி இவருக்கு வந்து விஜயவில் அப்படிங்கிற ஒரு வில்லை வந்து கொடுத்தாரு. இந்த விஜயவில் கிட்டத்தட்ட கர்ணனுடைய கையில் இருக்கக்கூடிய விஜயவில்லுக்கு இணையான சக்தி உடையது. இது வந்து விஸ்வகர்மாவால் உருவாக்கப்பட்ட ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஆயுதம் அப்படின்னு துர்மான் மகரிஷி சொல்லியிருப்பார்.
இந்த ஒரு வில்லை எடுத்துட்டு ருக்மி பார்த்துட்டிங்கன்னா பஞ்ச பாண்டவர்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக வந்து குருஷேத்திர யுத்தத்தை வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி வராரு. அப்படி வரும்போது பார்த்துட்டிங்கன்னா அர்ஜுனரை ரொம்பவே வந்து கேவலப்படுத்தி இவர் பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா நீ வந்து கிருஷ்ணரை வந்து இந்த ஒரு போர்க்களத்துலேருந்து வெளியில் போக சொல்லிவிடு, உன்னுடைய அணியிலேருந்து அவரை வெளியில் போக சொல்லிட்டு அப்படின்னா நான் வந்து இந்த போரில் உனக்காக கலந்துக்கிறேன். அப்படி கலந்துக்கிட்டும் போது என்கிட்ட இருக்கிற ஆயுதங்களை பயன்படுத்தி கர்ணன், பீஷ்மர், துரோணர் இவங்க மூணு பேரையுமே என்னால் கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ருக்மி சொல்கிறாரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா இவர் தன்னுடைய முழு சக்தியை பயன்படுத்தியிருந்தால் கண்டிப்பாக இந்த மூணு பேரில் யாராச்சும் ஒருத்தரையாவது இவர் தோக்கடிச்சிருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாபாரதத்திலே சொல்லப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு வந்து இவர்கிட்ட சக்தி இருந்துச்சு. ஆனால் இவ்வளவு சக்தி இருந்துமே பார்த்துட்டிங்கன்னா இவர் வந்து துடுக்காக பேசுறது, ரொம்ப கர்வமாக ஆணவமாக நடந்துக்கிறது வந்து அர்ஜுனனுக்கும் பிடிக்கல, பஞ்ச பாண்டவர்களுக்கும் பிடிக்கல. அதனால் வந்து கிருஷ்ணர் தான் எங்களுக்கு வேணும், உன்னோட உதவி எங்களுக்கு தேவையில்லை, வெளில போயிடுன்னு அனுப்பிட்டாங்க. அப்படி போனவர் தன்னுடைய சக்தி வாய்ந்த ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு நேராக கௌரவர்களுடைய படையில சேர்றதுக்குமே முயற்சி பண்ணார். ஆனால் ஏற்கனவே துரியோதனனுக்கு வந்து கர்வமும் ஆணவமும் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் பார்த்துட்டிங்கன்னா அவர்கிட்டயும் போயிட்டு இதே மாதிரி திமிரா பேசினோன்னே இந்த ஒரு துரியோதனன் மட்டும் இல்லை, கௌரவர்களை சேர்ந்த தொண்ணூத்தொம்பது பேர் துரியோதனன் இல்லாமல் யாருமே இந்த பக்கமே நீ வந்துடாத அப்படின்னு சொல்லி ருக்மியை பார்த்துட்டிங்கன்னா தங்களுடைய படையை சேர்த்துக்காம திருப்பி அனுப்பிடுறாங்க. இதனாலே ருக்மி பார்த்திங்கன்னா வேறு வழி இல்லாமல் ரெண்டு படையிலையுமே சேர முடியாமல் கடைசியில் பார்த்திங்கன்னா இந்த போரை விட்டு விலக வேண்டியதாக போயிடுச்சு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இவர் மட்டும் போரில் எந்த அணிக்கு ஆதரவாக இறங்கியிருந்தாலுமே கண்டிப்பாக அந்த அணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னுமே அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தலை சிறந்த மாவீரராகவும் பலசாலியாகவும் இவரை சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவரோட கர்வமும் ஆணவமும் பார்த்துட்டிங்கன்னா இந்த ரெண்டு அணிலையுமே இவரை சேர்த்துக்க முடியாததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. அதனால தான் நம்ம வீடியோவில் இந்த ஒரு ருக்மியுமே வந்து மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்கலன்னு இவருக்கு எட்டாவது இடம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்த வீடியோவில் நம்ம ஏழாவது இடத்துல பார்க்க போகிற மகாபாரதத்தில் இருக்கிற மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்காத மாவீரர் பிரத்யும்னன். இந்த பிரத்யும்னன் கிருஷ்ணருடைய மகனாகவும் அதே நேரத்தில் மன்மதனுடைய ஒரு அம்சமாகவும் சொல்லப்பட்டிருப்பார். இவர் வந்து மன்மதனுடைய ஒரு அம்சமாக இருக்கிற காரணத்தினாலே பார்த்துட்டிங்கன்னா இவருக்கு வந்து பிறப்பிலேயே ஏகப்பட்ட மாய சக்திகள் அப்படிங்கிறது கிடைச்சிருந்துச்சு. ஏற்கனவே கிருஷ்ண பகவானுக்கு ஏகப்பட்ட மாய சக்திகள் இருக்கும், அது மூலமாகவே இவருக்கு நிறையா சக்திகள் கிடைச்சிது. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து மன்மதனுடைய அம்சமாக இருக்கிறனால அது மூலமாக பார்த்துட்டிங்கன்னா ஏகப்பட்ட சக்திகள் அப்படிங்கிறது இவருக்குள்ளே இருந்துச்சு. இந்த சக்திகளை வந்து இவர் சரியாக பயன்படுத்தினாலே போதும், எவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய படையாக இருந்தாலும் இந்த ஒரு பிரத்யும்னால மொத்தமாக அழிச்சிட முடியும் அப்படின்னு மகாபாரதத்திலையும் ஸ்ரீமத் பாகவதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரு பிரத்யும்னனை கிருஷ்ண பகவானும் பலராமரும் தான் மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்க கூடாதுன்னு தடுத்திருப்பாங்க.
ஏன்னா மகாபாரத யுத்தத்தில் தங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த யாருமே கலந்துக்க கூடாது அப்படிங்கிறதுல பார்த்துட்டிங்கன்னா கிருஷ்ணரும் பலராமரும் வந்து ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் இது தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த பிரத்யும்னனும் தன்னுடைய மாய சக்திகளை பயன்படுத்தி ரொம்ப எளிமையாகவே பார்த்துட்டிங்கன்னா தன்னுடைய எதிரிகளை தோற்கடிக்கக்கூடியவர். இவர் வந்து குருஷேத்திர யுத்தத்தில் கலந்துக்க கூடாதுன்னு சொல்லி தடுத்துட்டாங்க. ஒருவேளை இந்த ஒரு பிரத்யும்னன் மட்டும் பஞ்ச பாண்டவர்களுக்கு ஆதரவாகவும் அபிமன்யுவுக்கு பக்கபலமாகவும் போரில் இறங்கியிருந்தார் அப்படின்னா ஜெயத்ரதன் எவ்வளோதான் கஷ்டப்பட்டிருந்தாலும் இந்த ஒரு பிரத்யும்னனை தடுத்திருக்கவே முடியாது. அதே மாதிரி அபிமன்யு இறந்து போகிறதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காது. ஏன்னா இந்த பிரத்யும்னனுக்குமே பார்த்தீங்கன்னா சக்கர வியூகத்தை எப்படி உடைக்கணும் அப்படிங்கக்கூடிய திறமை இருந்துச்சு. அதனால் சக்கர வியூகத்தை உடைச்சாது அபிமன்யுவை காப்பாற்றிருப்பார். ஆனால் அப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா விதி. ஏன்னா கிருஷ்ண பகவான் ஏற்கனவே சந்திரதேவர்கிட்ட இதை பற்றி சொல்லியிருப்பார். அதனாலேயே பதினாறு வருஷங்கள் மட்டும்தான் அபிமன்யு உயிரோட வாழ முடியும். அப்படி வாழ்ந்த காலகட்டத்திலையுமே பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு பிரத்யும்னன் மூலமாக அவர் காப்பாற்றப்பட்டக்கூடாதுங்கிறதுக்காக கிருஷ்ண பகவான் இவரை போரில் கலந்துக்க விடாமல் தடுத்துட்டாரு. அதனால தான் இந்த வீடியோவில் இந்த பிரத்யும்னன் வந்து மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்காத மாவீரர்களில் ஏழாவது இடத்த பிடிச்சிருக்காரு. அடுத்து இந்த வீடியோவில் நம்ம ஆறாவது இடத்துல பார்க்க போகிற மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்காத மிகவும் சக்தி வாய்ந்த மாவீரர் பார்பரியன். இந்த பார்பரியனை பற்றி கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த பார்பரியனோட கதை அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப பெருசு. ஆனால் நம்ம வீடியோவுக்கு தேவையான விஷயத்தை மட்டும் நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். மகாபாரத யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா இந்த கிருஷ்ண பகவான் வந்து அங்கே இருக்கிற எல்லா வீரர்கள்ட்டையும் இந்த போரை எவ்வளோ நாளில் முடிப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது பீஷ்மர் வந்து ஒரு நான் ஒரு ரெண்டு மூணு நாளில் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே துரோணர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பத்து நாள் கிட்ட ஆகுன்றாரு. அர்ஜுனர் பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ஒரு பதினஞ்சு நாள் ஆகுன்றாரு. கர்ணன் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பதிமூணு பதினாலு நாள் ஆகும் அப்படின்றாரு. ஆனால் நான் ஒரே நிமிஷத்தில் இந்த ஒட்டுமொத்த போரையும் முடிச்சிருவேன்னு ஒரு குரல் கேட்டது. அந்த குரலுக்கு சொந்தக்காரர் தான் இந்த பார்பரிகன். இந்த பார்பரிகன் பீமனுடைய மகனான கடோத்கஜனுடைய மகன். அது மட்டும் இல்லாமல் இவர் பிறக்கும் போதே பார்த்துட்டிங்கன்னா தன்னுடைய தாய்க்கு வந்து ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துருப்பாரு. அந்த சத்தியத்தின்படி பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு அணி போரில் வந்து ரொம்ப பலவீனமாக தோக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கும், அந்த ஒரு அணிக்கு தான் என்னுடைய எப்போதுமே அவங்களுடைய பக்கபலமாக நின்று போரிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தியம் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால பார்த்துட்டிங்கன்னா இவர் வந்து மகாபாரதத்தில் பாண்டவர்களோட அணியில் முதல்ல சேர்ற மாதிரி வந்து திட்டம் போடுறாரு. ஏன் அப்படின்னா அவங்களோட அணி வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க அணியில் சேர்ந்துக்கிறது தான் நல்லதுன்னு அவர் நினைக்கிறாரு. இப்போ கிருஷ்ண பகவானுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு பார்பரின் மேலே வந்து ஒரு சின்ன சந்தேகம் வருது. உண்மையிலேயே இவனால் ஒரே நிமிஷத்தில் ஒட்டுமொத்த போரையும் முடிக்க முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகத்தோட அந்த ஒரு பார்பரிகனை வந்து ஒரு காட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு மரத்தை காமிச்சு இந்த மரத்தில் இருக்கிற எல்லா இலைகளையுமே வந்து நீ உன்னோட அம்புனால குறி வச்சு தாக்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது தாங்கிட்ட இருக்கிற மூணு அம்புகளோட சக்தியை பற்றி பார்பரிகன் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதோட முதல் அம்பை பயன்படுத்துறது மூலமாக பார்த்துட்டிங்கன்னா குறிப்பிட்ட எனிமையை வந்து குறி வைக்க முடியும். ரெண்டாவது அம்பை பயன்படுத்தி குறிப்பிட்ட எனிமையை தவிர தங்களுடைய மிக முக்கியமான நண்பர்களை பார்த்துட்டிங்கன்னா காப்பாற்ற முடியும்.
அண்ட் மூணாவது என்பை பயன்படுத்துறது மூலமாக பார்த்துட்டிங்கன்னா யாரெல்லாம் குறி வச்சு அழிக்கணும்னு நினச்சாங்களோ அவங்க எல்லாரையும் அழிச்சிட முடியும். இதுதான் அந்த மூணு அம்புகளோட சக்தி. இது சிவபெருமான் மூலமாக வந்து பார்பரிகனுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய முதல் அம்பை எடுத்து அங்கே இருக்கிற எல்லா விதமான இலைகளையுமே வந்து நீ வந்து குறிவை அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ கிருஷ்ண பகவான் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஒரு பார்பரனுக்கு தெரியாமல் ஒரு சின்ன இலையை எடுத்து தன்னுடைய காலு கீழே பார்த்துட்டிங்கன்னா இவர் வந்து வச்சுக்கிறாரு. இது வந்து பார்பரனுக்குமே தெரியாது. இதுக்கப்புறம் ரெண்டாவதாக ஒரு அம்பை ஏஞ்சி இதில் இருக்கிற எந்த இலையுமே வந்து தப்பிச்சு போகாமல் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு மூணாவது அம்பை வந்து விடுறாரு. இந்த மூணாவது அம்பு பார்த்துட்டிங்கன்னா அந்த மரத்தில் இருக்கிற எல்லா இலைகளையுமே தாக்கிட்டு கடைசியில் கிருஷ்ண பகவானோட காலை நோக்கி வேகமாக வருது. இப்போ தான் கிருஷ்ண பகவானுக்கு ஒரு உண்மை புரியுது. ஆஹா, இந்த ஒரு ஆயுதம் அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே ரொம்ப பலம் வாய்ந்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட காலை வந்து கிருஷ்ண பகவான் எடுத்துடுறாரு. கடைசியாக அந்த ஒரு இலையுமே பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு அம்பு போய் தாக்கிடுது. இப்போ கிருஷ்ண பகவானுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு, இந்த பார்பரிகன் சொன்னது உண்மை தான், இவன் கண்டிப்பாக வந்து ஒரே நிமிஷத்தில் ஒட்டுமொத்த மகாபாரத போரையும் முடிச்சிருவான். ஆனால் இவன் வந்து போரில் கலந்துக்கிட்டான் அப்படின்னா இவன் பாண்டவர்கள் பக்கம் கலந்துக்கும் போது கௌரவர்களோட அணிங்கிறது ரொம்ப பலவீனமாயிடும். அப்படியே வந்து கௌரவர்கள் பக்கம் போனார் அப்படின்னா பாண்டவர்கள் அணி வந்து பலமாயினும் ஆயிடும். ஸோ இப்படி தொடர்ந்து பார்த்துட்டிங்கன்னா இவர் எந்த அணிக்கு எதிராக நிற்கிறாரோ அந்த அணி பார்த்தீங்கன்னா தன்னுடைய பலத்தை இழந்துக்கிட்டே இருக்கும். இப்படி தொடர்ந்து நடக்க நடக்க பார்த்துட்டிங்கன்னா கடைசியில் இந்த பார்பரிகனை தவிர மற்ற யாருமே உயிரோடவே இருக்க மாட்டாங்க. இவர் அடிக்கடி தன்னுடைய அணியை வந்து மாற்றிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும் அப்படின்ற விஷயம் வந்து கிருஷ்ண பகவானுக்கு புரியுது. அதனால் பார்த்துட்டிங்கன்னா பார்பரிகனோட தலையை வந்து ஒரு ஏழை அந்தணரோட வேடத்தில் வந்து எனக்கு தானமாக கொடுன்னு கேட்குறாரு. இப்போ தான் பார்பரிகனுக்கு வந்து கிருஷ்ண பகவான் தான் வந்து ஒரு ஏழை அந்தணராக வந்திருக்காரு அப்படிங்கிற உண்மை தெரியுது. உடனே பார்பரிகனும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவான் கேட்ட மாதிரி தன்னுடைய தலையை வந்து தானமாக தரத்துக்கு ஒத்துக்கிறாரு. அதே நேரத்தில் இந்த ஒட்டுமொத்த போரையுமே வந்து என்னோட கண்ணால் நான் பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு கேட்டோன்னே உடனே கிருஷ்ண பகவானும் பார்த்தீங்கன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கையாலேயே பார்த்துட்டிங்கன்னா ஒரு வாளை கொடுத்து பார்பரிகனோட தலையை வந்து வெட்டிக்க சொல்கிறாரு. அதே மாதிரி பார்பரிகனும் வெட்டிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு தலையை கொண்டு போயிட்டு அங்கே இருக்கிற உயரமான மலையில் வச்சுட்டு வர சொல்லி பீமன்ட்ட சொல்லுவார். பீமரும் வச்சுட்டு வந்துடுவார். அதுக்கப்புறம் அங்கே நடந்த ஒட்டுமொத்த குருஷேத்திர யுத்தத்தையுமே பார்த்திங்கன்னா இந்த ஒரு பார்பரிகன் பார்த்தாரு அப்படின்னு மகாபாரதத்தில் சொல்லப்பட்டிருக்கும். இப்பேற்பட்ட மாவீரன், அதாவது தன்னுடைய ஒட்டுமொத்த சக்தியும் பயன்படுத்தி ஒரே நிமிஷத்தில் மகாபாரத யுத்தத்தையே இந்த பார்பரிகன் முடிச்சிருப்பாரு. ஆனால் அதுவே பார்த்துட்டிங்கன்னா அவருக்கு வந்து வினையாக மாறிடுச்சு. அதனாலே பார்த்தீங்கன்னா இவரை மகாபாரத யுத்தத்தில் கலந்து கொள்ள விடாமல் நம்ம கிருஷ்ண பகவான் தடுத்துட்டாரு. அதனால தான் இவருக்கு இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஆறாவது இடம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்த வீடியோவில் நம்ம ஐந்தாவது இடத்துல பார்க்க போகிற மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்காத மிகவும் சக்தி வாய்ந்த மாவீரர் பலராமர். இந்த பலராமர் கிருஷ்ணருடைய அண்ணன். அதே நேரத்தில் ஆதிசேஷன் மற்றும் விஷ்ணு பகவானுடைய அவதாரமாக பார்த்துட்டிங்கன்னா மகாபாரதத்திலையும் ஸ்ரீமத் பாகவதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட இந்த பலராமர் எதனால் மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்கல அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கதை இருக்குது. சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் பீமனுக்கும் துரியோதனனுக்கும் குருவாக இருந்து மல்யுத்தத்தையும் அதே நேரத்தில் கதாயுத யுத்தத்தையும் கற்றுக் கொடுத்ததே இந்த பலராமர் தான். அதுலேயும் துரியோதனன் மேலே பார்த்துட்டிங்கன்னா இந்த பலராமருக்கு ஒரு தனி பாசம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்தினாலேயே தன்னுடைய தங்கையான சுபத்திரையை வந்து இந்த துரியோதனனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் வந்து இந்த பலராமரை வந்து யோசிச்சு வச்சிருந்தாரு. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து சுபத்திரையை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த ஒரு காரணத்தினாலேயே பஞ்ச பாண்டவர்கள் மேலே இந்த ஒரு பலராமருக்கு வந்து பெருசாக எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா இவர் பஞ்ச பாண்டவரோட அணிக்கு ஆதரவாக கலந்துக்கிறதுக்கு எந்த ஒரு முடிவுமே பார்த்தீங்கன்னா மகாபாரத காலகட்டத்தில் எடுக்கலை. அதே நேரத்தில் கௌரவர்கள் பண்ண விஷயத்து மேலேயுமே பார்த்தீங்கன்னா பலராமருக்கு நம்பிக்கையும் ஒரு நல்ல அபிப்பிராயமும் இல்லை. ஒரு நிறைஞ்சிருக்கிற சபையில் வந்து ஒரு பொண்ணோட சேலையை இழுத்து அவங்களை அவமானப்படுத்தினது ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம். ஸோ அப்படி ஒரு கேவலமான விஷயத்தை வந்து கௌரவர்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க பக்கம் வந்து நியாயங்கிறது சுத்தமாக இருக்க போகிறதில்ல. அதே நேரத்தில் தன்னுடைய மனைவி தன்னுடைய தம்பிங்க இவங்களே வச்சு ஒருத்தர் வந்து சூதாறாரு அப்படின்னா அப்படி வந்து இருக்கக்கூடியவன் எவ்வளோ மோசமான மனுஷனாக இருப்பான். அதனால் பஞ்ச பாண்டவர்களும் என்னோட பார்வையில் வந்து நல்லவங்க கிடையாது. அதே நேரத்தில் கௌரவர்களும் என்னோட பார்வையில் வந்து நல்லவங்க கிடையாது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற சண்டையில் வந்து நான் எந்த வகையிலையுமே வந்து என்னுடைய சக்தியை பயன்படுத்தி யாருக்கு ஆதரவாகவும் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு பலராமர் முடிவு பண்ணார். அவர் முடிவு பண்ண மாதிரியே பார்த்துட்டிங்கன்னா இவர் வந்து தீர்த்த யாத்திரைக்கு வந்து கிளம்பிட்டார். பிரத்யும்னன் மற்றவங்களோட சேர்ந்து தீர்த்த யாத்திரைக்கு வந்து கிளம்பிட்டார். தன்னுடைய வாழ்நாளில் இப்படி ஒரு போர் நடந்ததையே மறக்கணும் அப்படிங்கிறது தான் பார்த்திங்கன்னா பலராமருடைய மிக முக்கியமான எண்ணமாக இருந்துச்சு. அதனாலே பார்த்திங்கன்னா இவர் போரில் கலந்துக்க துளியும் விருப்பம் இல்லாமல் இருந்தார். மற்றவங்க யாரும் இவர் வந்து வற்புறுத்தவும் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா இவர் போரை வந்து முற்றிலுமாக தவிர்த்துட்டார். அதனால தான் நம்ம வீடியோவில் பலராமருக்கு வந்து ஐந்தாவது இடம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்த வீடியோவில் நம்ம நாலாவது இடத்துல பார்க்க போகிற மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்காத தலை சிறந்த மாவீரர் விதுரர். இந்த விதுரர் எதுக்காக மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்கல அப்படிங்கிறத பற்றியும் ஒரு பெரிய கதை இருக்குது. நான் சுருக்கமாகவே சொல்கிறேனே. மகாபாரத யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கிருஷ்ண பகவான் பார்த்தீங்கன்னா துரியோதனன் கிட்டையும் அதே நேரத்தில் ஹஸ்தினாபுரத்தில் இருக்கிற எல்லார்ட்டையும் பார்த்துட்டிங்கன்னா தூதுவராக போகிறாரு. எதுக்கான போர்லாம் வேண்டாம், அதுக்கு பதிலாக அவங்களுக்கு வந்து சேர வேண்டிய இடத்த கொடுத்துட்டு இல்லையா அஞ்சு கிராமத்தையாவது கொடுத்துருன்னு கேட்கறதுக்காக போகிறாரு. ஸோ அப்படி போகும்போதே பார்த்துட்டிங்கன்னா எப்படியும் போர் வந்து வரதான் போகுதுன்னு சொல்லிட்டு கிருஷ்ணருக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால விதுரர் வந்து எப்படியா இந்த போர்க்களத்துலேருந்து விலக்கி வச்சுட்டா போதும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இதை பயன்படுத்திக்கிறாரு. ஏன் அப்படின்னா கர்ணனாக இருக்கட்டும், இல்லை பீஷ்மராக இருக்கட்டும், துரோணராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தலை சிறந்த மாவீரர்கள். இவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்ற தைரியத்திலலாம் பார்த்துட்டிங்கன்னா துரியோதனன் வந்து போருக்கே வந்து தயாராகிட்டு இருந்தார். ஆனால் விதுரர் மேலே பெருசாக அவருக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. எப்போ பார்த்தாலும் தர்மத்தோட பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு சொல்கிறவர் தான் விதுரர். அதே நேரத்தில் பார்த்துட்டிங்கன்னா கர்ணன், பீஷ்மர், துரோணர் இவங்க மூணு பேரையுமே சூழ்ச்சியின் மூலமாக எளிமையாக தோக்கடிச்சிட முடியும். ஏன் அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து ஒரு சாபமோ இல்லை ஏதாச்சும் ஒரு பலவீனமோ இருக்கும். அதை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா அவங்கள தோக்கடிச்சிட முடியும். ஆனால் விதுரருக்கு எந்த வகையிலையுமே பலவீனம் அப்படிங்கிறதும் கிடையாது, சாபம் அப்படிங்கிறதும் கிடையாது. ஏன்னா வந்து ஆணி மாண்டவியர் அப்படின்ற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா யம தர்மனுக்கு கொடுத்த சாபத்தினால தான் அவர் விதுரர் அப்படிங்கிற பேரில் வந்து அஸ்தினாபுரத்தில் பிறந்திருப்பார். அந்த ஒரு காரணத்தால் பார்த்துட்டிங்கன்னா இவரை தோக்கடிக்கிறதும் இவரை கட்டுப்பாடுகளை கொண்டு வரதும் ரொம்ப கஷ்டம்னு கிருஷ்ண பகவானுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விதுரர் மட்டும் மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்கிட்டாருன்னா கிருஷ்ணர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சூழ்ச்சியும் உடைச்சி அதன் மூலமாக பார்த்துட்டிங்கன்னா கர்ணன், துரோணர், பீஷ்மர் இவங்க மூணு பேரையும் காப்பாற்றிடுவாருன்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லாவே தெரியும். அதனாலேயே பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு விதுரரை போரில் கலந்துக்க விடாமல் தடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து தூது வந்த சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா விதுரரோட வீட்டில் போய் தங்கிப்பார். ஏன்னா விதுரர் வந்து விஷ்ணு பகவானுடைய ஒரு மிக தீவிரமான பக்தர். அதனாலேயே விஷ்ணு பகவான் கோவர்த்தனம் அப்படிங்கிற வில்லை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விதுரருக்கு கொடுத்துருப்பாரு. ஸோ அதனால் பார்த்துட்டிங்கன்னா இப்போ கிருஷ்ணர் போயிட்டு நேரடியாக விதுரரோட இடத்துல தங்கிக்கிட்டது அப்படிங்கிறது வந்து துரியோதனனுக்கு சுத்தமாக பிடிக்கல. அடுத்த நாள் அரசவைக்கு வர சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா துரியோதனன் வந்து ரொம்ப ஓவராக வந்து கிருஷ்ணர்கிட்ட பேசிகிட்டு இருப்பார். அப்படி பேசாதன்னு சொல்லப்படக்கூடிய நம்முடைய விதுரரையுமே பார்த்துட்டிங்கன்னா கேவலமாக பேசுனது மட்டும் இல்லாமல் அவருடைய பிறப்பையும் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக விமர்சித்து பேசிடுவார். நீ வந்து ஒரு பணிப்பெண்ணுக்கு பிறந்தவன் தானே அப்படின்னு சொன்ன உடனே சடனாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விதுரருக்கு கடுமையான கோபம் வந்துடும். நீ வந்து ஒரு மூடன், உனக்கு வந்து அறிவே சுத்தமாக இல்லை, அதனால் வந்து உனக்கு ஆதரவாக இந்த போரில் நான் கலந்துக்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கோவர்த்தன வில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வில்லை வந்து அந்த அவையிலேயே ரெண்டாக உடச்சி போட்டுட்டு விதுரர் வந்து இந்த போர்லேருந்து விலகிட்டார். ஒருவேளை விதுரர் மட்டும் இந்த ஆயுதம், அது இந்த ஒரு கோவர்த்தன வில்லை எடுத்துக்கிட்டு மகாபாரத யுத்தத்தில் கலந்துருந்தார் அப்படின்னா அர்ஜுனர் பயன்படுத்தக்கூடிய காண்டிவத்தை விட இந்த ஒரு கோவர்த்தன வில் வந்து சக்தி வாய்ந்தது. அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வில்லை பயன்படுத்தி கண்டிப்பாக காண்டிபத்துடைய சக்தியை வந்து கட்டுப்படுத்த முடியும். அதே நேரத்தில் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி மற்றவங்களை வந்து கிருஷ்ண பகவான் தோக்கடிக்க முடியாமலும் இவர் காப்பாற்றிருப்பார். அந்த ஒரு காரணத்தினால தான் கிருஷ்ண பகவான் இவரை போரில் கலந்துக்க விடாமல் முழுமையாக தடுத்துட்டாரு. அடுத்து இந்த வீடியோவில் நம்ம மூணாவது இடத்துல பார்க்க போகிற மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்காத தலை சிறந்த மாவீரர் பரசுராமர். இந்த பரசுராமர் மகாபாரத யுத்தம் நடந்துகிட்டு இருக்க சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா உயிரோடு தான் இருந்தார். சொல்லப்போனால் இப்போ வரைக்குமே வந்து பரசுராமர் உயிரோடு தான் இருக்கார் அப்படின்னு மகாபாரதம் மட்டும் இல்லாமல் எல்லா விதமான ஹிந்து மத புராணங்களுமே சொல்லுது. இப்படிப்பட்ட பரசுராமர் எதுக்கு முதல்ல மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். அது மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் புக்காக நீங்கள் படிக்கும்போது நம்ம துரியோதனன் வந்து கிருஷ்ண பகவானை அவமானப்படுத்துகிற சமயத்துலேயும் சரி, அதே நேரத்தில் வந்து நிறையா முக்கியமான சமயங்களில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பரசுராமர் வந்து அஸ்தினாபுரத்தினுடைய அரசவையில் தான் இருப்பார். சொல்லப்போனால் ஒரு கதையை சொல்லி துரியோதனனோட மனசை மாற்றி எப்படியாச்சும் இந்த போரை நடக்க விடாமல் தடுக்கணும்னு சொல்லி பரசுராமர் கூட முயற்சி பண்ணியிருப்பார். தெளிவாக சொல்லுவார், இந்த போர் உனக்கு தேவையில்லை, கிருஷ்ண பகவான் நினச்சா கண்டிப்பாக அவங்களுடைய பணியை வந்து ஜெயிக்க வச்சிருவார், இந்த போரில் நீ கலந்துக்காதுன்னு எவ்வளவோ கதை சொல்லி புத்திமதிலாம் சொல்லி அவரை திருத்த பார்ப்பார்.
ஆனால் துரியோதனன் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கேட்கவே மாட்டார். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இவர் வந்து நான் போரில் கலந்துக்க எந்த வித விருப்பமும் கிடையாது, நான் ஏற்கனவே நிறையா போரை பார்த்துட்டேன், அதனால் இனிமேல் எந்த போர்லையும் நான் கலந்துக்க மாட்டேன்னு பரசுராமர் பார்த்தீங்கன்னா இந்த போர்லேருந்து மொத்தமாக விலகி வந்திருப்பார். ஒருவேளை பரசுராமர் மட்டுமே பார்த்தீங்கன்னா கௌரவர்களுக்கு ஆதரவாக போரில் கலந்துக்கிட்டால் கண்டிப்பாக வந்து தனக்கு எதிராக இருக்கக்கூடிய பஞ்ச பாண்டவர்களை ஒரு வழி பண்ணியிருப்பார். எளிமையாக பார்த்தீங்கன்னா அவங்கள தோக்கடிச்சிருப்பார். அந்த ஒரு காரணத்தினாலேயே இந்த பரசுராமரும் மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்கல. அடுத்து இந்த வீடியோவில் நம்ம இரண்டாவதாக பார்க்க போகிற மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்காத மாவீரர் யார் அப்படின்னா ஹனுமான். இந்த ஹனுமான் ராமாயணத்தில் ராமருடைய மிக தீவிரமான பக்தராக இருப்பார். அதனால் எங்கெல்லாம் வந்து ராமநாமம் கேட்குதோ அங்கெல்லாம் நான் இருக்கணும், நான் பூமியில் தான் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரைக்குமே பூமியில் வாழ்ந்துட்டுருக்க ஒரு சிரஞ்சீவியாக வந்து இந்த ஒரு ஹனுமானை சொல்லியிருப்பாங்க. இந்த ஹனுமனுமே பார்த்துட்டிங்கன்னா மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் போரில் கலந்துக்கிட்டாரு. ஆனால் நேரடியாக யாரையும் தாக்கவோ இல்லை அழிக்கவோ முயற்சி பண்ணியிருக்க மாட்டார். அதுக்கு பதிலாக பார்த்துட்டிங்கன்னா அர்ஜுனருடைய தேர்க்கொடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் உட்காந்துக்கிட்டு அவருடைய தேரை காப்பாற்றுற வேலையை மட்டும் தன்னுடைய முழு சக்தியை பயன்படுத்தி இந்த ஒரு ஹனுமன் பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எதுக்காக இப்படி பண்ணார் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு கதையுமே இருக்குது. அது மகாபாரதத்தில் ஒரு தடவை பார்த்துட்டிங்கன்னா நம்ம பீமர் வந்து ஒரு காட்டு வழியாக போயிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு வயசான குரங்கை பார்ப்பார். அந்த குரங்கு வேறு யாரும் கிடையாது, ஹனுமன் தான். ஆனால் இந்த விஷயம் வந்து பீமனுக்கு தெரியாதனால உன் வாளை எடுத்து ஓரம் போடு, என்னை வந்து போகிற வழியில் வந்து அது தடங்கல் செய்யுதுன்னு சொன்னோன்னே, எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, நீ வேணால் எடுத்து போடான்னு சொன்னோன்னே அவர் வாளை எடுக்க வந்து பீமன் வந்து முயற்சி பண்ணுவார். ஆனால் அந்த வாளை வந்து அவரால் ஒரு இன்ச்சு கூட நகர்த்த முடியாது. அப்போ தான் அவருக்கு உண்மை தெரியும், இது ஒரு சாதாரண குரங்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கிட்ட சரணடைவார். அதுக்கப்புறம் தான் தன்னோட உண்மையான உருவத்தை பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து வெளிப்படுத்துவார். அப்போ வந்து நீ வந்து என்னோட தம்பி, உனக்கு வந்து ஏதாச்சும் ஒரு வகையில் நான் உதவி செய்யணும்னு நினைக்கிறேன், அதனால் வந்து உன்னுடைய தம்பியாக இருக்கக்கூடிய அர்ஜுனனுடைய தேர்க்கொடியில் நான் இருந்துக்கிறேன், அதில் இருந்துக்கிட்டு அவனுக்கு வரக்கூடிய எல்லா ஆபத்துலேருந்து அவனை காப்பாற்றுறேன் அப்படின்ற ஒரு வரத்தை கொடுத்துருப்பாரு. அதனால தான் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு ஹனுமன் வந்து மகாபாரத யுத்தத்தில் நேரடியாக கலந்துக்காமல் வெறும் கொடியில் மட்டும் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவர் வந்து திரேதா யுகத்தை சேர்ந்தவர். பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா மற்ற ஒவ்வொரு யுகத்தை சேர்ந்தவங்களுக்கும் சக்தியும் சரி பலமும் சரி வேறு வேறு காலகட்டத்தில் வேறு வேறு மாதிரி அதிகமாக இருக்கும். அவங்க வாயிலோட அந்த ஒரு ஆயுட்காலம் இருக்குது பார்த்தீங்களா, வாழக்கூடிய ஆயுட்காலம், அதுவும் பார்த்திங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே தான் வரும். ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஆஞ்சநேயருக்கு ஏகப்பட்ட சக்திகள் அப்படிங்கிறது இருக்குது. அதை பயன்படுத்தி ஒரு மகாபாரத யுத்தத்தில் பஞ்ச பாண்டவர்களுக்கு ஆதரவாக இறங்கினார் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவார். அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் வந்து கிருஷ்ண பகவானால் தடுக்கப்பட்டிருக்கும். உங்களுடைய பலம் அப்படிங்கிறது வேற, இப்போ இருக்கிறவங்க பலங்கிறது வேற, நீங்கள் கண்டிப்பாக இந்த போரில் கலந்துக்கூடாது அப்படின்னு கிருஷ்ண பகவான் தான் ஹனுமனை தடுத்திருப்பார். அதனால் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹனுமனுக்கு வந்து இரண்டாவது இடம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. கடைசியாக இந்த வீடியோவில் நம்ம முதலிடத்தில் பார்க்க போகிற மாவீரர் யார் அப்படின்னா கிருஷ்ண பகவான் தான்.
சாட்சாத் கிருஷ்ண பகவானே பார்த்துட்டிங்கன்னா மகாபாரதத்தில் தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை வந்து அர்ஜுனருக்கு காமிச்சிருப்பார். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து இந்த ஒட்டுமொத்த போரையுமே நடத்தக்கூடிய ஒருத்தராகவும் சொல்லியிருப்பார். ஸோ இவர் நினச்சிருந்தார் அப்படின்னா ரொம்ப எளிமையாகவே இந்த ஒரு போரை வந்து ஜெயிச்சிருக்க முடியும். அவரோட சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தினா போதும் எல்லா ஆயுதங்களையும் பார்த்திங்கன்னா மொத்தமாக இல்லாமல் பண்ண முடியும். எவ்வளோ சக்தி வாய்ந்த மாவீரராக இருந்தாலும் அழிச்சிட முடியும். அப்படிப்பட்ட இந்த ஒரு கிருஷ்ண பகவான் எதனால் வந்து மகாபாரத போரில் கலந்துக்கல அப்படின்னா, ஏன்னா இவருமே பார்த்துட்டிங்கன்னா பரசுராமர் மாதிரியும் அதே நேரத்தில் ஆதிசேஷனுடைய அவதாரமாக இருக்கிற பலராமர் மாதிரி ஒரு மிக சக்தி வாய்ந்த மாவீரர். அந்த ஒரு காரணத்தால் பார்த்திங்கன்னா தன்னுடைய முழு சக்தியை பயன்படுத்தி இவர் வந்து மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்கும் போது அந்த போர் மூலமாக பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு நல்லதுமே நடக்காது. ஏன்னா கிருஷ்ண பகவான் ஒரே நிமிஷத்தில் இந்த போரை முடிச்சிடுவாரே, அப்புறம் எதுக்கு வந்து அவர் பிளான் பண்ண மாதிரி ஒரு மிகப்பெரிய போரை நடத்தி தர்மத்தை வந்து நிலைநாட்டுறதுக்கு முயற்சி பண்ணணும். அந்த ஒரு காரணத்துலேயே பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவான் நான் வந்து போரில் உனக்கு சாரதியாக இருக்கேன், ஆனால் எந்த அணிக்கும் ஆதரவாக நான் போரில் கலந்துக்க மாட்டேன்னு சொல்லுவார். ஆனால் பீஷ்மருக்கு எதிராக மட்டும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரே ஒரு தடவை அவரை தாக்கிறதுக்கு வந்து கொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருப்பார். மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா கிருஷ்ண பகவான் மகாபாரத யுத்தத்தில் நேரடியாக கலந்துக்கிட்டு எந்த ஒரு போர்லையும் பஞ்ச பாண்டவர்கள் ஜெயிக்கிறதுக்கு வந்து உதவி பண்ணல. அதாவது நேரடியாக போரில் கலந்துக்கிட்டு உதவி பண்ணல, ஆனால் சாரதியாக இருந்து இந்த விஷயத்தை பண்ணு அப்படின்னு சொல்லி சில சூழ்ச்சிகளை வச்சு அது மூலமாக பார்த்துட்டிங்கன்னா பஞ்ச பாண்டவர்கள் ஜெயிக்கிறதுக்கு வந்து கிருஷ்ண பகவான் உதவி பண்ணியிருப்பார். அதனால் இந்த ஒரு வீடியோவை பொறுத்த வரைக்கும் மகாபாரத யுத்தத்தில் கிருஷ்ணருமே கலந்துக்கல அப்படின்னு தான் நம்ம முடிவு பண்ணிக்க முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவானுக்கு முதலிடம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம பத்து மாவீரர்களை பற்றி பார்த்துருக்கோம். இந்த பத்து மாவீரர்களுமே பார்த்துட்டிங்கன்னா மகாபாரத யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் பஞ்ச பாண்டவர்களுக்கு தான் வந்து அதிகமாக வந்து ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க பக்கம்தான் வந்து தர்மம் இருக்குது. அதே நேரத்தில் திருதராஷ்டிரன், ருக்மி இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் பார்த்திங்கன்னா கௌரவர்களுக்கும் ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒருத்தவங்களாக இருப்பாங்க. மற்றபடி எட்டு மாவீரர்கள் பார்த்துட்டிங்கன்னா பஞ்ச பாண்டவர்களுக்கு தான் வந்து ஆதரவு தெரிவித்து போரில் வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. அதனால் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா பஞ்ச பாண்டவர்கள் ரொம்ப எளிமையாக ஜெயிக்கிறதுக்கும் இவங்க உதவி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வேணால் நம்ம சொல்லலாம். இந்த வீடியோவை தவிர இன்னும் சில மாவீரர்கள் மகாபாரத யுத்தத்தில் கலந்துக்காமல் இருந்து அது யார் என்னன்னு நான் மறந்துருக்கான்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அது யாருங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சுவாரஸ்யமான ஆன்மீக சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் டெய்லியும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சுபமான இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.